அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கியாமத்து நாளில் அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்கள் யார், தூரமானவர்கள் யார்? ஹதீஸ்களில் வருகின்றது. அபூ சயீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், திர்மிதி ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கியாமத்து நாளில் மக்களில் அல்லாஹுவிற்கு மிக பிரியமானவரும் அவனிற்கு மிக நெருக்கமானவரும் நீதியுள்ள தலைவராவார். கியாமத்து நாளில் மக்களில் அல்லாஹ்விற்கு மிக கோபமானவரும் இன்னும் அவனுக்கு மிகவும் தூரமானவரும் அநீதி செய்யும் தலைவராவார். இந்த ஹதீஸிலிருந்து தெரிகின்றது, நாம் தலைவராக இருக்கக்கூடிய பட்சத்தில், ஒரு பொறுப்பிலே நாம் இருக்கக்கூடிய தருணத்தில் நீதவான்களாக இருக்க வேண்டும். அவர்கள் அல்லாவிற்கு பிரியமானவர்கள், அல்லாவிற்கு நெருக்கமானவர்கள். அதேபோல் பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், அதிகாரத்திலே வாய்ப்பு பெற்றவர்கள் அநியாயம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அவர் அல்லாவிடத்திலே கோபத்திற்குரியவராகவும் அல்லாவை விட்டும் தூரமானவராகவும் இருப்பார் என்பதாக இந்த ஹதீஸின் மூலம் தெரிகின்றது. அல்லாஹ் நாம் அனைவர்களையும் நீதமான தலைவர்களாக ஆக்கி அருள்வானாக. அடுத்த கேள்வி, நன்மை எது, தீமை எது? நன்மை என்பது நற்குணமாகும். தீமை என்பது உன் மனதில் உறுத்தலாகவும் எதை மக்கள் அறிவதை நீ வெறுப்பாயோ அதுவே தீமையாகும். அறிவிப்பாளர் நவ்வாஸ் பின் சமஆன் ரதியல்லாஹு அன்ஹு, ஹதீஸ் கிதாப் முஸ்லிம். அன்பானவர்களே, இதிலிருந்து தெரிய வருவது, நன்மைன்னு சொன்னாவே நற்குணம்தான். என்னங்க நன்மை தீமைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னா, நன்மை அப்படிங்கிறது நற்குணம், நற்குணமாக தான் இருக்கும். எல்லாமே அந்த குணத்தில் உள்ளடங்கிரும். நலவுகள் எல்லாம் அந்த குணத்தில் தான் மிகச்சிருக்கும். இப்போ நற்குணம்தான் நன்மைக்கு காரணமாக இருக்கும். அதே போல் தீய குணம் அப்படிங்கிறது நமது உள்ளத்தில் உண்டாகக்கூடிய சிந்தனைகளை வச்சு நாம் கண்டுபிடிச்சிடலாம். அதாவது நாம் ஒரு செயலை செய்கிறோம், அதை மற்றவங்க பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளத்தில் தோணுதுன்னு சொன்னால் அப்போது நாம் செய்ய போகிறது தவறான ஒரு செயல் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கலாம். சரிங்களா? எல்லா விஷயத்தையும் நாம் இப்படி சொல்ல முடியாது. அதாவது பொதுவாக தவறான விஷயங்களை நடுநிலையை கொண்டு நாம் யோசித்து பார்த்தால் தெரியும், இது தவறான விஷயம் என்பதாக நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக, ஒருத்தர் ஆபாச படம் பார்க்க நினைக்கிறார், ஒருத்தர் அடுத்தவங்க பொருளை திருட நினைக்கிறார், ஒருத்தர் அந்நிய பெண்களை பார்க்க நினைக்கிறார், ஒருத்தர் டிவி, செல்ஃபோன் அவைகளெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதுலேயே ரொம்ப நேரம் உட்காரலாம், ஆனால் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறார். இப்போ அந்த எண்ணம் உள்ளே வரும்பொழுதே நாம் தீமைகளை செய்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏமாற்றி நம்ம வித்தரலாம், இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் உள்ளே தோன்றும் பொழுது அது யாருக்கும் தெரியாமல் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அப்பொழுதே விளங்கிக்கலாம் இது தீமையான செயல் என்பதாக. அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நன்மைகளை கொண்டுள்ள நற்குணத்தை நிரப்பமாக தந்தருள்வானாக. தீமைகளை கொண்டுள்ள எல்லா விதமான தவறான செயல்களை விட்டும் உறுத்தல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. ஒன்பதாவது கேள்வி, ஈமான்ல மிக சிறந்தவர் யார்? ஈமான்ல தான் நமது வாழ்க்கையே அடங்கியிருக்கு, லட்சியமே அடங்கியிருக்கு. இப்போ அப்படிப்பட்ட ஈமான்லேயே சிறந்தவர் யார் என்பதாக ஒரு கேள்வி. இப்போ இதற்கு பதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஈமானில் முழுமை பெற்றவர் யார் என்றால் குணத்தால் மிக அழகானவரும் தன் மனைவியின் மேல் இரக்கம் உள்ளவரும் ஆவார். பாருங்க, ஈமானுடைய அந்தஸ்தை எப்படி அழகான உதாரணத்தில் ஹதீஸ்களில் வருது பாருங்க. அதாவது குணத்தில் அழகானவர் தான் ஈமான்லேயும் அழகானவர், அவர் தான் சிறந்தவர். அதே போல் தன் மனைவியின் மேல் இரக்கம் உள்ளவர்களும் ஈமானில் சிறந்தவங்க. மனைவிக்கு இரக்கம் காட்டுறதுக்கும் ஈமானுக்கும் சம்மந்தம் இருக்கா? இணைத்திற்குரியவர்களே, ஈமான்னா அல்லாவை நம்புவது, ரசூலை ஈமான் கொள்வது மட்டுமல்ல. ஈமானுக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் இது. இணைத்திற்குரிய முழு வாழ்க்கையும் உள்ளடக்கியது தான் ஈமான். ஈமானுக்கு உண்டான விளக்கம் மிக பெரியது. அதனால் நாம் அதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வாழ்க்கை முழுவதும் ஈமானிலே உறுதி பெற்றவர்களாக, நற்குணத்தில் அழகானவர்களாக, தன் மனைவியின் மீது அதிகம் இரக்கம் காட்டக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.